எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Varahiamman Vakku அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையும் செழிக்கட்டும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பார்ந்த magaram rasi அன்பர்களே, பொதுவா மகர ராசிக்காரங்க உங்களுடைய பயணம் எதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? உதாரணமா நம்ம உங்க வீட்டில இருந்து ஒரு இடத்துக்கு போறோம். உதாரணமா ஒரு கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போகணும்னு நினைக்கிறீங்க. அதாவது உங்க வீட்டில இருந்து உங்க கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஒரு ஃபேமிலியோட போறீங்க. அப்போ உங்க வீட்டில இருந்து அந்த கோயிலுக்கு போறதுக்கு எந்த வழியா போனா உங்களுக்கு பக்கம், ரோடு எது நல்லா இருக்கும், அதே போல கிலோமீட்டர் கம்மியா இருக்கும், டோல்கேட்டு இருக்காதா, அப்புறமா நல்ல வசதி இருக்குமா, இது எல்லாமே நம்ம பார்ப்போம்ல. அப்ப அப்படி எல்லாமே பார்த்து நம்ம சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு நம்ம ரூட்டு ஒன்று தேர்ந்தெடுப்போம் இல்லையா? அப்ப இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது தான் இந்த பயணம். அதாவது நம்ம வாழ்க்கை என்பது இதுதான். ஆனா நம்மளுடைய பயணம் சரியா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அப்ப எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருந்தா உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு உங்களுடைய கட்டத்துல இருக்கக்கூடாது அப்படின்றத எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம் மகர ராசி அன்பர்களே. அப்போ மகரம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணம் நீங்க சரியா செய்யணும். அதாவது சரியா பயன்படுத்தணும். உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது கடவுள் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குற மாதிரி முன்னாடியே நிறைய கொடுத்துருவாரு. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க எல்லா விஷயத்திலும் கரெக்டா வந்துடுச்சுன்னு நினைப்பீங்க. ஆனா அப்பதான் கடவுள் உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் எல்லா விஷயமும் உங்களுக்கு மறைச்சிடுவார். அதாவது மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த கடவுள் இவங்களுக்கு எல்லாத்தையுமே முன்கூட்டியே கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு அதை அப்படியே மறைச்சிடுறாரு, புடுங்கிடுறாரு. அப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் நினைப்பீங்க, எங்களை பார்த்தா பாவமா இல்லையா, இந்த கடவுள் ஏன் எங்களுக்கு மட்டும் இவ்வளோ சோதனை கொடுக்குறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்கல்ல. அதுதான் உண்மை. அப்ப கடவுள் மகர ராசிக்காரர்களுக்கு சோதனைகளை கொடுக்கிறார், அப்ப சோதிக்கிறார். அப்ப இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குதுன்னு பார்த்தா, அதில சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குங்க. அப்ப இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடவுள் முன்னாடியே ஒரு இன்டிமேஷன் கொடுத்திருக்கிறார்னா, அப்ப அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்ல. அப்ப ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் இதுக்கு முன்னாடி ஒரு வேலையை கொடுக்கிறார். அதாவது உதாரணமா ஒரு காதலை கொடுக்கிறாரு. அந்த லவ் வந்து சக்சஸ் ஆகுது. அந்த லவ் சக்சஸ் ஆகி 2 வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணி திருமணம் முடிவு பண்ணி அந்த திருமணத்துக்கு போறாங்க. திருமணம் போய் தாலி கட்டுற நேரம் பார்த்து ஒரு தடை வருதுங்க. அப்ப அந்த ஒரு சின்ன தடை வர்றதுனால மற்றவர்களால உங்களுடைய அந்த திருமண வாழ்க்கைய பாதிப்பாகுதுங்க. பிறகு என்ன ஆகுதுன்னா, காதல் பிரியுது. அவங்க வேற ஒரு மாப்பிள்ளைய மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. நீங்க ஒரு பொண்ண மேரேஜ் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த ஒரு தடை, அப்ப இத தான் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற மாரி கொடுத்துட்டு, பிறகு அத பறிக்கிறாரு. அப்ப இதுல ஏதாவது ஒரு அர்த்தம் கடவுள் உங்களுக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வேலைய கொடுத்தாரு. அப்ப அந்த கொடுத்த வேலைய இப்ப எடுத்துட்டாரு. அப்ப கொடுக்கிறாரு, திரும்பி எடுத்துக்கிறாரு. அப்ப நீங்க எந்த அளவுக்கு ஒரு மைனஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டத்த குடுக்கிறாரு பாருங்க. இதே போல தான் மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்துல இப்படி தான் வரும். அதாவது திருமணமாக இருக்கட்டும் இல்ல, எல்லாமே உங்க வாழ்க்கைய பொறுத்தவரைக்கும் இந்த மாரி நிறைய விஷயத்த நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. இது வந்து போயிருக்கும். அப்ப மகர ராசிக்காரர்கள் இந்த பயணத்தை நீங்க சரியா கொண்டு போக முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க உங்களுக்கு எவ்வளவு சோதனைகளும், வேதனைகளும், கஷ்டங்களும் உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, என்னால முடியல அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு பின்னோக்கி மட்டும் வராதீங்க, போகக்கூடாது. இதுதான் மிக மிக முக்கியமான விஷயங்க மகர ராசி அன்பர்களே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடுங்க. தயவு செஞ்சு பின்னாடி மட்டும் வராதீங்க. அடுத்ததா பாருங்க, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காரகன், அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்க ராசியில உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அதனால உங்களுடைய நாடி, நரம்பு, புத்தி இது எல்லாத்திலையுமே ஒரே ஒரு முடிவோடு வாங்க, ஒரே ஒரு முடிவோடு இருங்க. அந்த முடிவை மட்டும் நீங்க மாத்திக்காதீங்க. அப்ப அந்த விஷயத்துல நீங்க சரியா இருந்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு தோல்விங்கிறது வராதுங்க. உங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனத்துக்குள்ள நீங்க பதிலே கொடுக்காதீங்க. அதே போல உங்களுக்கு தப்பான விமர்சனங்கள் இருந்தா, அதை உங்களை திருத்திக் கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி, அந்த வாய்ப்பை நீங்க சரி செஞ்சுக்கங்க. ஆனா நீங்க சரி செஞ்சுக்கிறத மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க.
அதை நீங்க சரி செஞ்சிட்டாவே உங்களுடைய வாழ்க்கையும் சக்சஸ் ஆகுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அதாவது மற்றவங்க சொல்ற அறிவுரை, மற்றவங்க உங்களை விமர்சிக்கும் போது இதுல சில மாற்றங்கள் நம்ம செஞ்சிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை கரெக்டா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா நீங்க அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அதை காதிலே வாங்கிக்காதீங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல மற்றவங்க சொன்ன விஷயம் உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அதை நீங்க ஏத்துக்கணும். அதே போல உங்களை நீங்க மாத்திக்கணும். அதுவே மற்றவங்க சொன்ன விஷயம் கெட்ட விஷயமாக இருந்துச்சுன்னா அதை நீங்க உங்க காதிலே வாங்கிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய நாடி நரம்பு புத்தி உங்களுடைய எண்ணங்களை இது குழப்பிடும். அதாவது இந்த கெட்ட விஷயம் குழப்பி விட்டுரும். அதனால தான் உங்களுக்கு பல இடத்துல தர்ம சங்கடங்கள் வருதுங்க. அப்ப செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறதுனால கடவுள் உங்களுக்கு தனி ரூட்டு போட்டு கொடுப்பாருங்க. அதே போல நீங்க உங்களுடைய சுய சிந்தனை உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸை ஏற்படுத்துங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னைக்குமே உங்களுடைய சுய சிந்தனை உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸை மட்டும் ஏற்படுத்தும். ஆனா அந்த சிந்தனை உங்களுக்கு மட்டும் இருக்கணுங்க மகர ராசி அன்பர்களே. அதே போல உங்களுக்கு பொதுநலம் அப்படின்றது வரவே வராதுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு சுயநலமா உங்களுடைய தேவைகளை சரி செஞ்சுக்கணும். அதாவது சுயநலமா நீங்க இருங்க. அது மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க செய்யுங்க. அப்படி நீங்க செய்யற அந்த விஷயத்தால பொது நலத்திலையும் நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்ப முதல்ல உங்க வீட்டை நீங்க பார்த்துக்கணும், உங்களை நீங்க பார்த்துக்கணும். அப்ப நீங்க உங்களை பார்த்துக்கும் போது, நீங்க அது மாதிரி நடந்துக்கும் போது மற்றவங்க உங்களை பார்க்குவாங்க. அப்படி உங்களை பார்த்து இப்படிலாம் வாழலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ உங்களை போலவே அவங்களும் வாழணும்னு நினைப்பாங்க. அப்ப மற்றவங்களுடைய பார்வையில அவங்க முன்னேற்றத்துக்கு நாமளும் ஒரு ஆளா இருப்போம். புரியுதுங்களா? அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறை மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். இப்படிலாம் நம்ம கரெக்டா சரியா வாழலாம் அப்படின்னு மற்றவங்களும் நினைப்பாங்க. அடுத்ததா பாருங்க, இன்னொரு கிரகம், அதாவது சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. பொதுவா கிரகங்களிலே முக்கியமான கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிதாங்க. அவரே உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அப்ப நீங்க சட்ட ரீதியான விஷயங்களை ஈஸியா உங்களை சக்சஸ் பண்ண முடியுங்க. அதே போல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பக்கத்துல இருக்கிறவங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க எல்லாரும் உங்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நீங்க எதை தர்மம் நியாயம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அவங்க அதர்மமா மட்டும்தான் பார்ப்பாங்க. அதை அந்த விஷயத்த அவங்களால அக்செப்ட் பண்ணவே முடியாதுங்க, ஏத்துக்கவும் மாட்டாங்க.
அடுத்ததான் மகர ராசிக்காரர்களே, உங்க குடும்பத்துல எல்லாருக்காகவும் நீங்க உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க. ஆனா மத்தவங்க யாரும் உங்களுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க, உழைக்க மாட்டாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க மகர ராசி அன்பர்களே. உங்களுக்காக கண்டிப்பா யாருமே பொறுப்பெடுத்து கஷ்டப்பட மாட்டாங்க. உங்க லைஃப்ல நீங்க பார்த்திருப்பீங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி கட்டத்துல, அதாவது நல்லா கேட்டுக்காங்க, உங்க ராசி கட்டத்துல சனி பகவான் இருந்தா நல்லது, செவ்வாய் பகவான் இருந்தால் நல்லது, அதே போல சுக்கிர பகவான் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. அப்போ உங்க ராசி கட்டத்துல இவங்க எல்லாம் இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி இருந்தா உங்களுக்கு நல்ல யோகம். அப்படி ஒருவேளை இல்லைன்னா இவங்க எங்கேயாவது போய் மறைஞ்சு இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி மறைஞ்சு இருந்தாங்கன்னா நீங்க எந்த விஷயத்திலும் எந்த செயலிலும் விழிப்புணர்வோடு நீங்க இருந்து ஆகணும். அதே போல இந்த மகர ராசிக்காரர்கள் எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, யாருக்குமே தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. யாரையும் எந்த ஒரு விஷயத்திலும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாட்டுல நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல எந்த பிரச்சனை வந்தாலும் சட்டப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாரும் நிம்மதியா நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உண்மையாவே இந்த மகர ராசிக்காரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அதே போல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இவங்களுடைய ராசி கட்டத்துல போய் மறைஞ்சு இருந்தாங்கன்னா நாம இந்த உலகத்தோட ஒத்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுங்க. அதே போல நம்மளுடைய எண்ணத்தை மற்றவங்களுக்காக மாத்தி கொள்ள வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் ஏற்படுங்க. இதுதான் உங்களுடைய ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நாங்க சொல்ல வரோங்க. அடுத்ததா பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் பகைங்க. அதனால உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் எதுவுமே கிடைக்காதுங்க. அதாவது நீங்க செய்யற செயலுக்கு தான் உங்களுக்கு புகழ் கிடைக்கும், நீங்க செய்யற செயலுக்கு தான் பேர் கிடைக்குங்க. ஆனா நீங்க பொதுப்படியா ஒரு பேர் புகழ் எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. அதாவது நீங்க ஒரு விஷயத்த செஞ்சிருப்பீங்க, அதுக்கு இப்படி நீங்க பேர் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதே போல நீங்க இந்த பதவி தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற பதவி வேற, ஆனா நீங்க நினைக்கிற பதவி வேறையா இருக்கும். அதே போல சந்திரன் உங்களுக்கு பகைங்க. அதனால நீங்க ஒரு பிளான் பண்ணி போயிட்டு இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு அது வேற மாதிரி மாறிடுங்க. உதாரணமா இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணி இது இன்னைக்கு நடத்தியே ஆகணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா அது அப்படியே மாறி தலைகீழா மாறிடுங்க. அதே போல உங்க ராசி கட்டத்துல சூரியன் மட்டும் இல்லாம இருந்தாருன்னா உங்களுக்கு யோகங்க.
அடுத்ததா மகர ராசிக்காரர்களே, நீங்க ஐப்பசி மாதத்திலையும் கார்த்திகை மாதத்திலையும் பிறந்து இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல யோகத்தை உங்களால காண முடியுங்க. அதே போல மிகப்பெரிய ஒரு பலத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே இந்த மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரன் பகை என்பதனால நீங்க டெய்லி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, அதை உங்க குடும்பத்துல உள்ள ஆளுங்களே அதை நிராகரிச்சிடுவாங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அது உங்க குடும்பமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்க வீட்டுல இருக்கிறவங்களாக இருக்கட்டும், உங்க ஆபீஸ்ல உள்ளவர்களாக இருக்கட்டும், இவங்களால கண்டிப்பா நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே போல உங்க ராசியில புதன் பகவான் இருந்தாருன்னா உங்களுக்கு யோகங்க. உங்களுக்கு அந்தஸ்து, ஆராய்ச்சி இது எல்லாமே கிடைக்கும், வெற்றியும் பெறுவீங்க. அடுத்ததா பாருங்க, உங்க ராசியில குரு இருந்தாருன்னா உங்களுக்கு ரொம்பவே சிரமங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இருக்கவே கூடாது. ஏன்னா யாராவது நம்மளை எப்பயும் திட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த குரு பகவான் இருந்தாருன்னா உங்களை ஒருத்தராவது உங்களை ஒரு நாளைக்கு குறை சொல்லாம திட்டாம இருக்கவே மாட்டாங்க. அதே குரு பகவான் உங்க ராசியில இருந்து கடகத்தை பார்த்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு யோகங்க. அதே தனுசு மற்றும் மீனத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யோகம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசி கட்டத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு யோகம் கிடையாது. ஏன்னா உங்களை நிறைய பேர் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க அதை பத்தி பயப்படாதீங்க. அதே போல நீங்க நிறைய திட்டு வாங்க வாங்க நீங்க பெரிய அளவுல விஐபி ஆகுவீங்க. பல பேர் உங்களை திட்டும் போது நீங்க நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக மகர ராசிக்காரர்களே, நீங்க குரு ராகவேந்திராவை நீங்க வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அவருடைய அனுகிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல தினமும் ராம மந்திரத்தை அதிகமா உச்சரிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். கெட்டது அனைத்துமே உங்களை விட்டு விலகி செல்லும். அதே போல அண்ணாமலையார், திருவண்ணாமலை அண்ணாமலையார் வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு அவருடைய அனுகிரகங்கள் அனைத்தும் மகர ராசிக்காரர்களே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருமார்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கிறாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு யோகம். அப்ப திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய குருமார்கள் எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. அதே போல சித்தர்கள் அனைவருமே இருக்கிறாங்க. ஆகையால மகர ராசி அன்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் நீங்க மாதம் ஒரு முறை திருவண்ணாமலை போய் வர்றது மிக மிக அவசியங்க. அதே போல முடிஞ்சா கிரிவலம் கூட நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாம் நன்மையாக மாறும். நீங்க ஒவ்வொரு பௌர்ணமி மாதம் நீங்க கிரிவலம் போகும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். அதே போல உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க யாருடைய எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க.
ஏன்னா நீங்க தலையிட்டா மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே போல மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணம் தேவைப்படும், உங்களுடைய உழைப்பு தேவைப்படும், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் உங்களுடைய தலையீடு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே போல மகர ராசிக்காரர்களை நீங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க சொன்னாலும் அவங்க அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க, உங்க மேல பொறாம தான் படுவாங்க. ஆகையால மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் அதிகமாக வருங்க. அதனால நீங்க அதை வெளிப்படுத்தாதீங்க. அப்படி நீங்க வெளிப்படுத்தினாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடையாதுங்க. அடுத்ததா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. ஆன்மீகம் ஒன்று தான் உங்களுக்கு அடித்தளம். ஆகையால உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க, நீங்க ஆன்மீக வழியில மட்டும் போனா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல மகர ராசி அன்பர்களே, உங்க மேல ஒரு சின்னதா கருப்பு புள்ளி கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஆனா உங்களுக்கு இந்த கருப்பு புள்ளி கெட்ட பேர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால உங்களுடைய சிந்தனையில, உங்களுடைய செயல்பாடுகள்ல உங்களுக்காக நீங்க இருங்க. மற்றவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தலையீடு செய்யாதீங்க. அதே போல இந்த பூமியில நீங்க யாரையுமே நம்பாதீங்க. உங்களுடைய சொந்த காலில் நில்லுங்க. எதை செஞ்சாலும் உங்களுடைய சொந்த சிந்தனையில செய்யுங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் உங்களுடைய சொந்த முடிவுல எடுங்க. யாரையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் 75% பலிக்கும். மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுக்கு தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவலே போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது ஏழ்மையே, நம்பிக்கையே இறைவன் அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை நாம் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க Varahiamman Vakku சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.